இந்த தானிய உணவுகள், அதாவது அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா, அப்புறம் வந்து மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, அப்புறம் வந்து உப்பு கலந்து சமைக்கப்படுகிற உணவுகள், இதையெல்லாம் நம்ம உப்பு கலந்து சமைக்கப்படுகிறோம், சமைச்சு சாப்பிட்றோம்ல. உப்புங்கிறது வந்து அப்புறம் தானியம், மாமிசம், மீன், முட்டை, அதாவது இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாதோ, அதெல்லாம் நம்ம உண்டாக வந்து நமக்கு ஒரு அலட்சிய மனப்பான்மை ஏற்படும். ஒரு அலட்சிய மனப்பான்மை, நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்கிற மனப்பான்மை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்ய, உடல் அழகை அலட்சியம் செய்கிற மனப்பான்மை ஏற்படும். அது வந்து அதாவது இந்த தானிய உணவுகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டாக்கா, அரிசி, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மைதா, அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்டாக்கா என்னாகும் அப்படின்னா ஒரு அலட்சியம், நம்ம உடல் ஆரோக்கியத்தையே அலட்சியப்படுத்தும், உடல் அழகையே அலட்சியப்படுத்தும். ஏன்னா உடல் பருமனாகும். அந்த உடல் அழகு வந்து ஒரு சிதைவு ஆகிற மாதிரி, உடல் பருமனாகி ஒரு மாதிரி ஒரு ஒரு விகாரமான ஒரு தோற்றம், தொப்பை கிப்பன்னு சொல்லிட்டு நடக்க முடியாமல் கால் கைகள்லாம் தண்டி தண்டி ஆகி, வயிறு பெருசாகி, மூஞ்சி கிஞ்சியெல்லாம் சதை தொங்கி, முடியெல்லாம் கொட்டி, அப்போ எந்த அளவுக்கு இந்த உணவுகள் நம்ம அதை அப்படி ஆனாலும் நம்ம இந்த உணவை விட மாட்டோம். இந்த மாதிரி உடம்பெல்லாம் மாறுவதற்கு உடல் பருமன் என்கிற பெயரில் அந்த உருச்சிதைவு, உருவச்சிதைவுன்னு தான் சொல்லணும் அதை. அந்த உருவமே வந்து ஒரு மாதிரி விகாரமாக மாறிடும். குண்டாகவும் கை காலெல்லாம் தடியாகவும் தொப்பை போட்டுக்கிட்டு அந்த அளவுக்கு ஆனால் கூட நம்ம அந்த உணவை சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்போம். அந்த உணவுக்கு நம்ம அடிமையாகிட்டு தான் இருப்போம். அந்த அளவுக்கு ஒரு அலட்சிய மனப்பான்மை, உடல் அழகையே வந்து அலட்சியப்படுத்துகிற ஒரு மனப்பான்மையை நமக்கு கொடுத்து விடுவான். அந்த உணவுகள் நமக்கு கொடுப்பது என்னென்னா அலட்சிய மனப்பான்மை, ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்துவது, அழகை அலட்சியப்படுத்துவது, ஒரு அந்த மாதிரி ஆரோக்கியத்தை, மகிழ்ச்சியை. அப்போ வந்து கடைசியில் நோய் வந்துடும். நோய் வந்து சீக்கிரமாக செத்து போயிடும். சீக்கிரமாக 70 வயசில் 80 வயசுலலாம் இறந்து போயிடுவாங்க. 120 வயசு வரைக்கும் வாழக்கூடிய தகுதியுடைய மனுஷங்க 80 வயசில் இறக்குறாங்க, 70 வயசில் இறக்குறாங்க. 50 வருஷ வாழ்க்கையை அலட்சியப்படுத்துகிறாங்க. 50 வருட வாழ்க்கையை வந்து வாழ முடியாமல் அதை அலட்சியப்படுத்துகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு அலட்சிய மனப்பான்மை, ஒரு உயிர் வாழ்வதே அலட்சியப்படுத்துகிறவர், அந்த அளவுக்கு இது உங்களை அடிமைப்படுத்தி விடும். எல்லாவற்றையும் அலட்சியப்படுத்தும். ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்தும், பாதுகாப்பை அலட்சியப்படுத்தும், மனித ஆயுள் காலத்தை அலட்சியப்படுத்தும். 50 வருஷ வாழ்க்கை வாழ வேண்டிய நீங்கள் இன்னும் 50 வருஷம் வந்து கூடுதலாக வாழ வேண்டிய நீங்கள் 70 வயசில் இறந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு நாமெல்லாம் இறந்து போயிடுவோம். அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு அலட்சிய மனப்பான்மையை இது நமக்கு கொடுக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உணவை மாற்ற வேண்டும். உணவை மாற்றிட்டாக்கா மனித உணவுகள்னு எதெல்லாம் நான் சொல்கிறேனோ அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சிய மனப்பான்மை வந்துவிடும். அலட்சியத்துக்கு இடமே கிடையாது. உங்கள் உடம்பை நீங்கள் ரொம்ப கவனிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் உடம்புக்கு எது தேவை, எப்படி என்ன பண்ணணும், உடற்பயிற்சி செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உடம்பை நீங்கள் உங்கள் உடம்பை சுற்றியே நீங்கள் வர ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் உடம்பை சுற்றியே உங்களுடைய சிந்தனை வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அலட்சியமே இருக்காது. ஒரு லட்சிய மனப்பான்மை வந்துவிடும். லட்சிய மனப்பான்மைன்னா என்னென்னா, ஒரு லட்சிய மனப்பான்மையை ஏற்படுத்துகிற கூட அதுக்கு ஒரு உணவு தேவை.
அப்போ தான் அந்த உணவு சாப்பிட்டா உங்களுக்கு லட்சிய மனப்பான்மை வரும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை, உங்கள் உடல் பாதுகாப்பை, உங்கள் வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அதையே உங்களுடைய லட்சியமாக நான் வைத்துக்கொள்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு உணவு. நீங்கள் எல்லா உணவையும் சாப்பிட்டுட்டு அதனால் எல்லா உணவையும் சாப்பிட்டு நீங்கள் லட்சியத்தோடு இருக்க முடியாது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு லட்சியமே இருக்காது. அதனால் உடல் ஆரோக்கியம், உடல் உறுதி, உடல் அழகு இதுக்கெல்லாம் எது அடிப்படைனா லட்சிய உணவுகளை உண்ண வேண்டும். மனுஷங்களோட உணவு, மனித உணவுகளை உண்ண வேண்டும். இப்போ ஒரு ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, சிக்ஸ் பேக்லாம் வச்சுருக்காங்க. அவங்களாம் என்ன இட்லி, பூரி, பொங்கல், தோசைனா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க அந்த உணவெல்லாம் சாப்பிட்டா அவங்களால அந்த மாதிரி பண்ணவே முடியாது, ஒர்க் அவுட்டே பண்ண முடியாது. அவங்கள அந்த மாதிரி உடலை அழகாக மாற்றவே முடியாது. அப்போது உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் அவங்க என்ன தவறு செய்கிறாங்கன்னா மாமிச உணவுகளை சாப்பிடுகிறார்கள். அதை தவிர்த்து விட வேண்டும். மாமிச உணவை சாப்பிடக்கூடாது, முட்டை உணவுகளை சாப்பிடக்கூடாது. தவிர்த்து விட்டு மனித உணவுகளை சாப்பிட்டாலே போதுமானது. நம்ம இதில் ஒரு லட்சிய மனப்பான்மையை பெறுவதற்கு மனித உணவுகளை சாப்பிடணும். உடல் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு மனித உணவுகளை சாப்பிட வேண்டும். மற்ற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா, எதெல்லாம் மனித உணவுகள் இல்லையோ அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அலட்சிய மனப்பான்மை தான் ஏற்படும். எல்லாத்தையும் அலட்சியப்படுத்துவீங்க.